சொல்கிறேன்னா, எங்கே போனாலும் பேசுவதற்கு தயங்காதீங்க. உங்களோட பிரச்சனை என்னங்கிறத மற்றவங்ககிட்ட பேசுங்க. எங்கேயாவது உங்களுக்கு ஒரு கதவுகள், அதாவது தட்டுங்க, கதவுகள் திறக்கப்படும். அப்போ நான் ஒரு அம்மா கிட்ட சொல்கிறேன். ஒரு சுபாரு ஷோரூம் கால் பண்ணி அந்த அம்மா கிட்ட இந்த ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன். அம்மா, இந்த மாதிரி டயர் மாற்றினேன். டயர் மாற்றும்போது அவங்க வந்து அதை வந்து பிரேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பெப் பாய்ஸ் வந்து நிற்கிறேன். எனக்கு இந்த ஸ்பேர் வேணும், தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்கள். இந்த ஸ்பேரை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் நியூ ஜெர்சி போகிறேன், போயிடுவோமான்னு சொல்கிறேன். அந்த அம்மா செக் பண்ணுறாங்க, அவைலபிள் இல்லை ஸ்பேர் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இருங்க நான் ஒன் மினிட் அப்படின்னு அந்த அம்மா டீப்பாக செக் அந்த அம்மா டீப்பாக செக் பண்ணுறாங்க. அந்த அம்மா போய் ரொம்ப டீப்பாக செக் பண்ணுறாங்க. டீப்பாக செக் பண்ணும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, I got a one order since from they order it just couple of hours ago அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் எகோ.